வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைய முத்திரை பார்க்க போகிறோம். இன்றைய முத்திரை மான் முத்திரை. இந்த மான் முத்திரையை எப்படி செய்யணும் அப்படின்றத தான் இந்த படத்தில் காட்டியிருக்கோம். நம்ம இந்த மான் முத்திரையினுடைய பயன்பாடுகளையுமே கொடுத்துருக்கோம். அதாவது இந்த வாய் துர்நாற்றம், நா வறட்சி, தொண்டை வறட்சி இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே இந்த மான் முத்திரையை தொடர்ந்து இரு வேளையும் காலையும் மாலையும் செய்யும்போது அந்த பிரச்சனையில இருந்து நம்ம விடுபடலாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த நா வறட்சி எதனால் ஏற்படுது, இது வாயில் உள்ள ப்ராப்ளம் மட்டுமா அப்படின்றது இல்லை. பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள ப்ராப்ளத்தால் தான் நமக்கு இந்த வாய் துர்நாற்றம், நா வறட்சி, தொண்டை முழுங்க முடியல, தொண்டையில் புண்கள் அப்படின்லாம் வந்து இருக்கும், பிரச்சனைகள் வர செய்யும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முதல்ல வயிற்றை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். அதுக்காக இந்த நம்ம மான் முத்திரையை நம்ம ஒரு 5 to 15 minutes வரைக்கும் முதல்ல செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் நார்மல் சுகாசனத்தில் உட்காந்து செய்யலாம். ஸோ வயிறு பார்த்திங்கன்னா நம்ம டைமுக்கு சாப்பிடணும். அந்த டைமுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிற பிஸி ஷெடியூல்டாக யாருமே டைமுக்கு வந்து ஃபுட்டு சாப்பிட்றதில்ல. ஸோ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டைம் சாப்பிட்றோம். ஸோ அது செரிக்கக்கூடிய டைமில் சுரக்கக்கூடிய அந்த அசிடிட்டி மேலும் மேலும் அதிகமாகிறதால நமக்கு இந்த பிரச்சனை, அதாவது வாய் துர்நாற்றம், நா வறட்சி, தொண்டை வறட்சி வந்து வருது. ஸோ இந்த முத்திரையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் முத்திரை தான். அதாவது கட்டை விரல் வந்து நெருப்பை குறிக்கும், அடுத்து நடுவிரல் ஆகாயம், மோதிர விரல் வந்து நிலத்தை குறிக்கிறது. இந்த 3 விரல்களையும் இணைத்து தான் நம்ம வந்து இந்த மான் முத்திரையை செய்கிறோம். ஸோ இது வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, மெதுவாக ஒரு அழுத்தத்தை கொடுத்தால் போதுமானது. ஸோ இந்த முத்திரை வந்து அனைவருமே செஞ்சு நம்ம பயன்பெறலாம். ஸோ இந்த முத்திரையுமே பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான சூழ்நிலையில் கண்களை மூடிக்கொண்டு நம்மளுடைய 2 தொடைகளின் மேலே கைகளை வைத்து செய்ய வேணும். ஸோ இந்த சுகாசனம் தான் இதில் உட்காந்து செய்ய முடியல, இல்லை ஒரு மற்ற ஆசனம் வஜ்ராசனத்தில் உட்கார முடியல அப்படின்றவங்க நம்ம ஒரு சேர்லேயுமே உட்காந்து செய்யலாம். ஸோ இந்த முத்திரை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் வேறொரு முத்திரையில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.